Gopi. Tigo. Pippi.
ஆயா, வடை எவ்வளோ?
ஒரு வடை ஆறாயிரம் ரூபா.
என்கிட்டயே வடை சுடுற பாத்தியா?
அடங்கொம்மால.
Any more questions?
கடவுள் இருக்காரா இல்லையா?
கடவுள்னா யாரு?
நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
நான் கேட்டேன் உங்ககிட்ட இதெல்லாம்.
இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, பால் வண்டியில அடிபட்டவனுக்கு அ- அன்னைக்கே பால்.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
லூஸ் ப்ரோ எல்லாம்.
ஒரு தக்கு.
தகுனா?
தகுனா சல்லி பையன். எப்ப பாரு பொம்பளை பிள்ளைகள் பின்னாடியே போய் போட்டோ எடுத்துட்டு இருந்தான்.
புதுசு புதுசா இருக்காங்க.
தேங்காய் எண்ணெய் ஊத்துனா தெளிவா எரியும், ஆசிட் ஊத்துனா அப்பவே எரியும், டீசல் ஊத்துனா அப்படி இப்படி எரியும், பெட்ரோல் ஊத்துனா இப்படிதான்டா பக்குன்னு எரியும்.
அம்மால தாத்தா நான் பூல பாக்குறேன் தேவடியா பையன் படா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க? புண்டை பே புண்டை.
ஊர்ல இருக்கிறவன்லாம் என்ன நல்லவன் சொல்லுவானான்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நல்லதும் பண்ணதில்லை.
கைஸ், இந்த சிக்கனுக்கு பேர் கஞ்சா கருப்பு சிக்கன் சொல்லி சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டேன். அந்த செஃப்போட பேர் கருப்பு அப்படின்னாங்க. அப்புறம் என்ன அவர் கஞ்சா அடிச்சு பண்ணா கஞ்சா கருப்பு.
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற தெவடியா பையன் தான் சிரிப்பான். நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா? என்ன கெத்து புண்டை.